ஹாய், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கலை அமுதம் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கலை அமுதன் Chandrasekhar YouTube channel. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. T N P S C important question. Tamil இலக்கணம் வேற்றுமை என்றால் என்ன, அது எத்தனை வகைப்படும், அவற்றை பற்றி இங்கு காண்போம். வேற்றுமை என்பது ஒரு பெயர் சொல்லை வேறுபடுத்தி காட்டுவது. வேற்றுமை அதற்காக நாம் பயன்படுத்தக்கூடிய அசை வேற்றுமை உருபு எனப்படும். வேற்றுமை எட்டு வகைப்படும். அவற்றை ஒவ்வொன்றாக கீழே காண்போம். கவனிக்க வேண்டியவை: முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ, இது மட்டுமல்ல இன்னும் இருக்கிறது, பின்னர் காண்போம். மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள், இது மட்டுமல்ல இன்னும் இருக்கிறது, பின்னர் காண்போம். நான்காம் வேற்றுமை உருபு கு, பிற உறுப்புகளை பின்னர் காண்போம். ஐந்தாம் வேற்றுமை உருபு இன், இன்னும் சில இருக்கிறது, பின்னர் காண்போம். ஆறாம் வேற்றுமை உருபு அது, இதற்குரிய பிற உறுப்புகளை கீழே காண்போம். ஏழாம் வேற்றுமை உருபு கண், இதற்குரிய இன்னும் சில உருபுகளை கீழே காண்போம். நாம் பொதுவாகவே வேற்றுமைகளுக்கு உருவாக மேற்குறிப்பிட்டவற்றையே படித்து பழகி இருக்கிறோம். ஆனால் அது மட்டும் அந்த வேற்றுமைக்கு உருபல்ல. தெரிந்து கொள்வோம். நாம் படித்தவற்றை நமக்கு தெரிந்து வேற்றுமைகளுக்கு உருபு மட்டுமே இருக்கும் என்றும், ஆனால் சில இடங்களில் உறுப்புகளுக்கு பதிலாக சொற்களும் இடம்பெறும். அவை எவையவை எங்கெங்கு இடம்பெறும் என்பதை கீழே காண்போம். முதல் வேற்றுமை அல்லது எழுவாய் வேற்றுமை. முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை என்றும் அழைக்கப்படும். இதற்கு உருபுகள் என்று எதுவும் கிடையாது. எழுவாய் கொண்டு அவர் செய்யக்கூடிய செயலை கொண்டு இருப்பது எழுவாய் வேற்றுமை எனப்படும். எழுவாய் தனித்து நின்று பொருள் தருவது ஆகும். எடுத்துக்காட்டு, பாவை வந்தாள். இதில் பாவை வந்ததை பற்றிய செயலை குறிப்பதால் ஒரு எழுவாய் மட்டும் குறிக்கிறது. எனவே இது எழுவாய் வேற்றுமை ஆகும். இரண்டாம் வேற்றுமை ஐ. இந்த உருபு செயபடு பொருள் என்னும் அழைக்கப்படும். ஏனெனில் ஒரு நபர் அவர் செய்யக்கூடிய செயலை குறிப்பதால் அவ்வாறு அது அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு, ராமன் குகனை பார்த்தான். இங்கு குகனை என்பது இரண்டாம் வேற்றுமை உருபு. ராமன் குகனை பார்த்தான். இங்கு குகனை என்பது செயபடு பொருள். மற்றொன்று பார்ப்போம். ராமனை குகன் பார்த்தான். இவ்விடத்தில் ராமனை என்பது செயபடு பொருள். இது போன்று ஐ இங்கு சேர்ந்து இருக்கிறதோ அதுவே செயபடு பொருள். இரண்டாம் வேற்றுமை உருபுகளை ஆறு இடங்களில் பயன்படுத்திக் கொள்ளலாம். அவற்றை கீழே காண்போம். ஆக்கல் அல்லது உருவாக்குதல். ராமன் கோவிலை கட்டினான். இந்த இடத்தில் கோவிலை கட்டியது ராமன் என்பதால் ஒரு உருவாக்குதல் பணி நடந்திருக்கிறது. எனவே இது ஆட்கள் என்று பொருள்படும். வேறு ஏதேனும் உதாரணம் தெரிந்தால் கமெண்டில் கூறவும், அது பிறருக்கும் பயன்படும். அழித்தல். அழித்தல் என்பது நீக்குதல் அல்லது போக்குதல் போன்றவற்றை குறிக்கும். எடுத்துக்காட்டு, காமராசர் மக்களிடையே பாகுபாடு காட்டக்கூடாது என்று அமைச்சர்களிடம் கூறினார். இதில் பாகுபாடு என்ற செயல் நீக்குவதற்காக காமராசர் கூறினார் என்று பொருள்படுகிறது. அடைதல். எடுத்துக்காட்டு, கண்ணகி மதுரையை அடைந்தாள். இதில் கண்ணகி மதுரைக்கு வந்து சேர்ந்தாள் என்று பொருள்படுகிறது. நான்காவது நீச்சல் அல்லது துரத்தல். எடுத்துக்காட்டு, ரவீந்திரநாத் தாகூர் நைட்டிங்கேல் பட்டத்தை துறந்தார். இதில் அந்த நைட்டிங்கேல் பட்டம் என்பது ரவீந்திரநாத் துறந்தார் குறிப்பிடுகிறது. மீமிஸ் வேண்டாம் என்று கூறுவது. ஒத்தல். எடுத்துக்காட்டு, தமிழ் நமக்கு உயிர் போன்றது. இதில் தமிழ் மொழியின் சிறப்பை கூறுவது இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ் மொழியை நம் உயிருக்கு ஒப்புமையாக அல்லது ஒப்பீடாக கூறப்படுவதால் இங்கு உணர்த்தப்படுகிறது. உடைமை. எடுத்துக்காட்டு, காமராசர் பெரும் புகழை உடையவர். இங்கு ஐ கொடுக்கப்பட்டிருக்கிறது மற்றும் காமராசரின் புகழை தெளிவாக எடுத்துரைக்கிறது. எனவே இதுவும் இரண்டாம் வேற்றுமைக்குரியதாகும். மேற்கூறியவை அனைத்தும் ஐ என்ற உறுப்பு இடம்பெற்றிருப்பதால் இரண்டாம் வேற்றுமைக்குரியதாக கருதப்படுகிறது. வேறு ஏதேனும் உதாரணம் உங்களுக்கு வேறு ஏதேனும் உதாரணம் உங்களுக்கு இவைகளை பற்றி தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மூன்றாம் வேற்றுமை உருபு ஆல். மூன்றாம் வேற்றுமை உருபு மட்டுமல்ல, ஆல், ஓடு, அல் இன்னும் பல உள்ளன. மூன்றாம் வேற்றுமை உருபு கருவி பொருள்களில் வரும், கருதா பொருள்களில் வரும். உதாரணமாக, கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டது. இதில் ஆல் என்ற உருபு இடம்பெற்றுள்ளது. தாயோடு குழந்தை சென்றது. இதில் ஓடு என்பது இடம்பெற்றுள்ளது. மன்னரோடு அமைச்சர்கள் சென்றனர். இதில் ஓடு என்பது இடம்பெற்றுள்ளது. மேலே கருவி கருத்தா என்று குறிப்பிட்டு இருந்தோம். கருவி என்பது இரண்டு வகைப்படும். முதற்கருவி, துணைக்கருவி. கருவி ஒரு கருவை கொண்டது. ஒரு செயல் செய்யப்படுவது கருவி என்று அழைக்கப்படும். உதாரணம், மண்ணால் பானை வனைந்தான். மண்ணை கொண்டு பானை வனையப்படுவது கருவி பொருளாக இங்கு கூறப்படுகிறது. துணைக்கருவி. உதாரணம், சுத்தியலை கொண்டு கல்லை உடைத்தான். உளியால் சிலை செதுக்கினான். ஒளியை வைத்து ஒரு செயலை செய்வதால், ஒளியின் துணை கொண்டு ஒரு செயலை செய்வதால் இங்கு துணைக்கருவி என்று அழைக்கப்படுகிறது. இங்கு ஆல் என்ற உறுப்பிடம் பெறுவதால் இது மூன்றாம் வேற்றுமை உருவாக கருதப்படுகிறது. கருத்தா. கருத்தா இரண்டு வகைப்படும். ஒன்று ஏவுதல் கருத்தா, இரண்டு ஏற்றுதல் கருத்தா. ஏவுதல் கருத்தா என்பது நாம் பிறரிடம் ஒரு செயலை செய்ய சொல்லி கூறுவது.
ஏவுதல் கருத்தா இயற்றுதல் கருத்தா என்பது ஒரு செயலை தானே செய்து முடிப்பது. ஏற்றுதல் கருத்தா. ஏவுதல் என்பது பிறரை செய்யச் சொல்வது. ஏற்றுதல் என்பது தானே அதனை செய்வது. ஏற்றுதல் கருத்தா உதாரணம் கம்பர் இராமாயணத்தை இயற்றினார். இது ஏற்றுதல் கருத்தா. ஏவுதல் கருத்தா உதாரணம் தாய் தன் மகனிடம் இந்த குடத்தை அங்கே வை என்பது தாய் மகனிடம் ஒரு செயலை செய்யும்படி கூறுவது ஏவுதல் கருத்தா எனப்படும். மேலே கொடுக்கப்பட்டிருந்த ஏத்துதல் கருத்தாவில் கம்பரால் இராமாயணம் இயற்றப்பட்டது என்று வரவேண்டும். எனவே கம்பரால் அதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆல் என்பது மூன்றாம் வேற்றுமையை குறிக்கக்கூடியது. மூன்றாம் வேற்றுமை உருபு ஆன் எங்கு வரும் என்றால் புறந்தூய்மை நீரா இன் என்ற செய்யுள் வரிகளில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த உருபானது பெரும்பாலும் செயல் வரிகளில் மட்டுமே இடம்பெறும். ஓடு ஓடு போன்றவை வரும். இவற்றிற்கு உதாரணம் நாம் மேலே கொடுத்துள்ளோம். நான்காம் வேற்றுமை உருபு கு மட்டுமல்லாமல் இன்னும் எட்டு இவற்றில் உள்ளன. அவற்றை கீழே காண்போம். கொடை, பகை, நட்பு, அதுவாதல், தகுதி, முறை, முறை, பொருட்டு ஆகியவை ஆகும். கொடை முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி. இதில் பாரியின் குடையை குறி குறிப்பது கொடை ஆகும். பகை சிங்கம் மனிதனுக்கு பகை. இதில் சிங்கம் மனிதனுக்கு பகையாக கூறப்படுகிறது. நட்பு பரணருக்கு நண்பன் கபிலர். இதில் இருவருடைய நட்பை பற்றி கூறுகிறது. பரணருக்கு என்பதில் கு இடம்பெறுகிறது. தகுதி யானைக்கு அழகு தும்பிக்கை. இதில் யானையின் தகுதியை குறிப்பிட்டு குறிப்பிட்டுள்ளது. அதுவாதல் மோருக்கு தயிர் வாங்கினான். தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்டான். முறை ராமனுக்கு தம்பி இலக்குவன். எல்லை தமிழ்நாட்டிற்கு மேற்கே அரபிக்கடல். இது எல்லையை குறிக்கிறது. நாம் மேலே பார்த்த உதாரணங்களில் ஒவ்வொரு உதாரணத்திலும் கு என்பது இடம்பெற்றுள்ளது. எனவே இது நான்காம் வேற்றுமை உருபாகும். நான்காம் வேற்றுமை உருபில் ஆக என்றும் இடம்பெறும். உதாரணம் தேவைக்காக பழகினான், பணத்திற்காக பேசினான். ஐந்தாம் வேற்றுமை உருபு இன், இல் இவை இரண்டும் மட்டும் அல்லாமல் இன்னும் பிற இடங்களில் வரும். அவற்றை கீழே காண்போம். நீக்கல், ஒப்பு, எல்லை, ஏது போன்ற இடங்களிலும் இந்த வேற்றுமை இடம்பெறும். தமிழ்நாட்டின் வடக்கு இமயமலை இங்கு இன் இடம்பெறுகிறது. கவி பாடுவதில் வல்லவர் கம்பர். இங்கு இல் இடம்பெறுகிறது. ஆறாம் வேற்றுமை உருபு. ஆறாம் வேற்றுமை உருபு அது, அது போன்றவை ஆறாம் வேற்றுமை ஆகும். ஆறாம் வேற்றுமை உள் உறுப்பிலுள்ள அது என்பது தற்காலத்தில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த வேற்றுமை உருபு உரிமை பொருளையே குறிக்கும் உரிமை அல்லது கிழமை என்றும் கூறுவர். உதாரணம், இது அவனுடைய சட்டை, அது நண்பனின் பேனா போன்றவை ஆகும். ஏழாம் வேற்றுமை உருபு கண் என்பது தற்காலத்தில் அழைக்கப்படக்கூடியதாக காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இடம், காலம், மேல், கீழ் ஆகிய இடங்களிலும் வரும். எடுத்துக்காட்டு, பகலின் கண் வெயில் அடித்தது. இதற்கு வேறு ஏதேனும் உதாரணம் தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணவும். எட்டாம் வேற்றுமை உருபு கிடையாது. எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை என்று அழைக்கப்படுகிறது. விழி வேற்றுமை என்பது ஒருவரை விழிப்பது, அதாவது அழைப்பது என்று கருதப்படுகிறது. விழி வேற்றுமைக்கு எடுத்துக்காட்டு ராமா வா, மாலா வா போன்றவை எட்டாம் வேற்றுமைக்கு எடுத்துக்காட்டுகள் ஆகும். விழி வேற்றுமை என்பது ஒரு நபரை நாம் குறிக்கும் போது அது வெளி வேற்றுமை எனப்படும். படர்க்கை பெயரை முன்னிலையாக மாற்றுவது விழி வேற்றுமை ஆகும். எடுத்துக்காட்டு, நண்பன் என்று குறி குறிப்பிடுவது படர்க்கை, நண்பா என்று குறிப்பிடுவது விழி வேற்றுமை. இதுவரை நாம் பார்த்தது வேற்றுமை என்றால் என்ன, அது எத்தனை வகைப்படும் என்பதை பற்றி முழுவதும் பார்த்தோம். இந்த காணொளியை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தேர்வுக்காக படிக்கக்கூடிய அவர்களுக்கும் அனுப்புங்கள். யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம். நல்லதே சிந்திப்போம். மற்றொரு பதிவில் சந்திப்போம். உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. எதுவாயினும் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி.